அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வை இது போல நாம் நடை நடத்த வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்ட பொழுது இவர்களுக்கு நான் கொடுத்த ஒரே ஒரு அறிவுரை, இது கட்சி சார்ந்த நிகழ்வாக இருக்கக்கூடாது. இது பாரதிய ஜனதா கட்சி நடத்துகின்ற நிகழ்வாக இருந்தாலும் கூட இது கட்சி சாராத ஒரு நிகழ்வாக நாம் நடத்தி பத்திரிகை நண்பர்கள் வர்றாங்க. நிறைய மக்களுக்கு இயற்கையின் மீது மறுபடியும் ஒரு பெரிய அளவில் ஒரு நம்பிக்கை ஊட்டணும், மாற்றத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை நாம் வலியுறுத்தணும். எல்லாவற்றையும் தாண்டி why the time is now, எதற்காக இந்த நேரத்தில் இதை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அச்சாணி போல் பேச்சுக்கள் பேசக்கூடிய நண்பர்கள், வாழ்க்கையில சாதனை செய்திருக்கக்கூடிய நண்பர்கள், அவங்களை இங்க அழைச்சு மக்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. அதே போல அந்த நிகழ்வு இன்று காலையிலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு அரசியல் கட்சி எதற்காக நடத்துறோம் அப்படின்னாங்க, எங்களுடைய கடமையாக முதல்ல இதை பார்க்கிறோம். இது அரசியல் கட்சியினுடைய கடமை. சில நேரத்தில் மக்கள்கிட்ட அவேர்னஸை கிரியேட் பண்ணணும். சில நேரத்தில் உங்ககிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களை அரசுகிட்ட நாங்கள் எடுத்துட்டு போகணும். ஒரு பாலிசி மேக்கராக அரசு இருக்கும் பொழுது அரசியல் கட்சியினுடைய கடமை, நீங்க பேசின பாயிண்ட்டை அதை நாங்கள் மேலே எடுத்துட்டு போகணும். உங்களுடைய ஆதங்கங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், தீர்வுகள் இருக்கும், அதை அரசுக்கு தெரிவிக்க வேண்டியது எங்களுடைய கடமையாக கருதுறோம். அது இரண்டாவது. மூன்றாவது, எங்களுடைய சுற்றுச்சூழல் பிரிவுல தலைவர்களை தலைவிகளை தயார் பண்ணி ஃபீல்டுக்கு அனுப்பணும். இது போன்ற அப்பப்ப இந்த நிகழ்வுகள் நடக்கும் பொழுது எங்களுடைய தலைவர்கள் தலைவிகளை நாங்கள் பட்டை தீட்டி களத்துக்கு அனுப்புறோம். அவங்க உங்களோட இன்னும் கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணுவாங்க. குறிப்பாக இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை அவங்களே கீழே இருந்து இண்டிபெண்டா வேலை பார்த்து ஒரு சொல்யூஷனை கொடுப்பாங்க. இன்னைக்கு தமிழகம் எங்க இருக்கு? இந்திய அளவுல சுற்றுச்சூழலை பொறுத்தவரை நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நித்தி ஆயோக் வந்து சமீபத்தில் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு ஆண்டுக்கு பெர் கேபிட்டா வாட்டர் அவைலபிலிட்டி, ஒரு ஆண்டுக்கு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தண்ணி வேணும், how much water does a human being need. இன்னைக்கு அவர்களுடைய கணக்குப்படி பிரச்சனையே இல்லாம பிரச்சனையே இல்லாம அபண்டன்டா சந்தோஷமா ஒரு மனிதன் இருக்க வேண்டும், நோ ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம ஒரு மனிதனுக்கு தண்ணீர் எவ்வளவு தேவை அப்படின்னாங்க, ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் கியூப் அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் கியூப் தண்ணி வந்து ஒரு வருடத்திற்கு ஒரு மனிதனுக்கு தேவை. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோட இருந்தா ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் கியூப். ஸ்கேர்சிட்டி பற்றாக்குறை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஐநூறுல இருந்து ஆயிரம் மீட்டர் கியூப். அப்சல்யூட் ஸ்கேர்சிட்டி தண்ணியே இல்லை, ரொம்ப பஞ்சமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா below five hundred metre cube. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நித்தி ஆயோக் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வரைபடத்தை உங்களுக்கு காட்டுறேன். அது எத்தனை பேர்த்துக்கு அது கிளியரா தெரியும் தெரியல. நம்முடைய மீடியா நண்பர்கள் கொஞ்சம் ஜூம் பண்ணீங்கன்னா என்னுடைய செல்போனில் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு இருக்கு பாருங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணீங்கன்னா அந்த செல்போனில் அந்த ஃபோட்டோ. இதில் தமிழ்நாடு மட்டும் பாருங்க, ரெட் கலர்ல மார்க் பண்ணியிருப்பாங்க. இந்தியா முழுவதும் மேப்பை பாருங்க, தமிழகத்தை மட்டும் பாருங்க, குறிப்பா அதிக ரெட் கலர் இருக்கும். ஆந்திர பிரதேஷ் ரெட் கலர்ல இருக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை.
இந்த ரெட் கலர் என்னன்னு நீங்க பார்த்தீங்கன்னா அப்சல்யூட் ஸ்கேர்சிட்டியில் இருக்கும். ஐநூறு மீட்டர் கியூபை விட குறைவாக தண்ணி இருக்கிறனால தமிழ்நாடும் ஆந்திரா போன்ற சில பகுதிகளும் இன்னைக்கு red colour dot. North India ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சில் இருக்காங்க, அதாவது நோ ஸ்ட்ரெஸ் வாட்டர் ஜோன்ல இருக்காங்க. ஸோ நார்த் ஈஸ்ட் சொல்லவே வேண்டாம், நிறைய தண்ணி இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறாங்க. ஸோ நம்ம பகுதி பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஜோன் ரெண்டு மாநிலங்கள், தமிழகமும் நம்முடைய ஆந்திராவும் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பதுல ஒரு தனி மனிதனுக்கு தேவையான தண்ணீர் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் கியூப், அது எந்த மாநிலத்தில் இருக்கும்? ரெண்டாயிரத்தி ஐம்பது. இப்போ டூ தௌசண்ட் ஃபிஃப்டிக்கான நித்தி ஆயோக்னுடைய ஆய்வறிக்கை டேட்டாவை பாருங்க. எகெயின் செல்போன்ல இருக்கு, அதை கொஞ்சம் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் டாட் தமிழ்நாடு முழுவதும் அதிகமாக இருக்கு, ஆந்திரால காணாமல் போயிடுச்சு. ஸோ தமிழகம் முழுவதுமே அந்த ரெட் டாட் அப்படிங்கிறது படர்ந்திருக்கு. ஆந்திரால பார்த்தீங்கன்னா அந்த ரெட் டாட் இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து இரண்டாயிரத்தி ஐம்பதுல தமிழகம் முழுவதுமே இன்னும் சரியாக ஒரு இருபத்தி ஆறு ஆண்டுகள்ல அபாயகரமான ஒரு இடத்திற்குள்ள தமிழகம் செல்ல போது. இந்தியால நாம மட்டும்தான் அங்க இருப்போம், வேற யாருமே ரெட் ஜோன்ல இருக்க மாட்டாங்க. ஐநூறு மீட்டர் கியூபு குறைவாக ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு தண்ணீர் வசதி இருக்கும். இது முதல் பிரச்சனை. இது காரணம் நம்முடைய பூகோள அமைப்பு, அது நம்ம யார்ட்டையும் குறை சொல்ல முடியாதுங்க. ஒன்று, நம்மளுடைய தமிழகத்துல உற்பத்தியாகி பெரிதாக இருக்கக்கூடிய நதிகள் இங்க இல்லை. தாமிரபரணி நதிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரே ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ள உருவாகி பழைய ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்திற்குள்ள முடிவுறக்கூடிய ஒரு நதி. ஒரு பெரினியல் வாட்டர் அப்படிம்பாங்க, ஒரு பெனின்சுலார் ரிவர்ஸ் அப்படின்னு, ஒரு கர்நாடகா மாதிரி கேரளா மாதிரி பெரிய ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போகக்கூடிய தண்ணீர் சோர்ஸ் வந்து தமிழகத்திற்கு இல்லை. இது முதல் பிரச்சனை. தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய தமிழகத்துல இன்னைக்கு நம்ம தண்ணீரை எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. எனக்கு ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்ல மகாபலிபுரத்தை நோக்கி போனீங்கன்னா நெமிலி அப்படிங்கிற இடம் இருக்கும். இன்னைக்கு நெமிலி நெமிலி நம்ம மகாபலிபுரத்தை ஜஸ்ட் தாண்டிட்டீங்கன்னா லெஃப்ட் சைட்ல நெமிலி வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஏக்கருக்கு பயங்கரமா வேலை நடந்துகிட்டு இருக்கும். எல்லாம் பெரிய எல்லாம் பறிச்சு கிரிச்சு எல்லாம் மிஷின்லாம் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. யாருக்காவது வண்டியில போகும்போது என்ன பண்றாங்கன்னு கொஞ்சம் நிறுத்தி எட்டி பார்த்தீங்கன்னா நானூறு மில்லியன் லிட்டர் ஒரு நாளைக்கு சென்னை மாநகரத்துக்கு தேவையான நானூறு மில்லியன் லிட்டர் நானூறு மில்லியன் லிட்டர் கடல் தண்ணி எடுத்து சுத்தப்படுத்தி சென்னைக்கு குடிக்கிற தண்ணி நானூறு மில்லியன் லிட்டர் கொடுக்குறாங்க. அந்த நெமிலியிலிருந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டீங்கன்னா செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுத்தகரிக்கப்பட்ட நிலையம் இதே மாதிரி இருக்கும். கடல் நீர் எடுத்து மறுபடியும் குடிநீராமா, அது one fifty million litre. So இன்னைக்கு இந்த நெமிலி நிலையம் முழுமையாக மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் பொழுது இரண்டும் சேர்ந்து ஐநூத்தி ஐம்பது மில்லியன் லிட்டர். இதே கணக்குல இரண்டாயிரத்தி ஐம்பதுல சென்னையை பொறுத்தவரை ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியன் லிட்டர் இங்க தண்ணி வந்து பற்றாக்குறை இருக்கும். மறுபடியும் இந்த நம்பரை சொல்றேன் பாருங்க. சென்னையினுடைய ஒரு நாள் பற்றாக்குறை ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியன் லிட்டர் இருக்கும். அப்ப எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து இந்தியாவினுடைய முதல் பிரச்சனையாக, முக்கிய பிரச்சனையாக சுற்றுச்சூழல் மட்டும்தான் இருக்கும். வேற எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏழைகள் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் முன்னேறி இருப்பாங்க மேல.
டிஸ்போசபிள் இன்கம் அதிகமாக இருக்கும். இரண்டாயிரத்தி முப்பது முடியும் பொழுது நாம் ஒரு ஆறு ட்ரில்லியன் டாலருக்கு போயிருப்போம். இன்னைக்கு ஃபோர் ட்ரில்லியன் டாலரில் இருக்கிறோம், ஆறு ட்ரில்லியன் டாலருக்கு போயிருப்போம். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஐம்பது ட்ரில்லியன் டாலர் நோக்கி போயிருப்போம். எல்லாருமே ஓரளவுக்கு பணக்காரங்களா இருப்பாங்க. அட் what cost? அந்த பணம் என்பது எதன் எதை விலை கொடுத்து அந்த பணத்தை வாங்குறோம் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. எங்க கூடிய பிரசித் கிருஷ்ணாலாம் பெரிய அளவில் வந்து அதை செயல்படுத்த வேண்டும் என்று இந்த வயசுலேயே ஆர்வமாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக வேறு வேறு காரணத்துக்கு அவர்களிடம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. சில பேர் இன்னைக்கே உணர்ந்துடுறாங்க. Young age below twenty, they understand, ஓ இதான் ஃபியூச்சராக இருக்க போகுது, நமக்கு வந்து எல்லாம் இருக்கும், ஆனால் இயற்கை இருக்காது என்பதை முழுவதுமா உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு தருணம். இரண்டாவது இன்னொரு டேட்டாவை நீங்க பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாடு எங்க இருக்குன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாசுபட்ட ஆறுகள், எந்த ஆறுகள் நமக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆறுகள் இருக்கு, அந்த சின்ன சின்ன ஆறுகள்ல எந்த ஆறுகள் ரொம்ப மாசுபட்ட ஆறுகளா இருக்கு? குறிப்பாக அந்த குவாலிட்டி டேட்டா சாம்பிள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி மூன்றுல சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அதை எடுத்து ஒரு ஒரு ஆத்தையும் வந்து priority one, priority two, priority three, priority four, priority ஃபைவ்னு டிட்டர்மைன் பண்றாங்க. இப்போ ப்ரையாரிட்டி ஒன் அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த ஆறு வந்து பயாலஜிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட், அந்த தண்ணியை எடுத்து குடிச்சீங்கன்னா, அதை குடிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒன்று நடக்கும், அந்த ஆற்று தண்ணியை நீங்க தொடக்கூட கூடாது அப்படிங்கிறது ப்ரையாரிட்டி ஒன். அதில் இருக்கக்கூடிய சாம்பிள் வந்து ரொம்ப மோசமா இருக்கு அப்படிங்கிறது ப்ரையாரிட்டி ஒன். இந்திய அளவில் முன்னூத்தி பதினோரு பதினோரு ஆறுகளை சோதனை பண்றாங்க. அதில் இருக்கக்கூடிய நான்கு ஆறுகளும் தமிழகத்தை சார்ந்த ஆறுகள். நல்லா சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கங்க. அதாவது இந்திய அளவில் முன்னூத்தி பதினோரு பொல்யூட்டட் ரிவர் ஸ்ட்ரெச், அதாவது ஒரு பெரிய நகரத்துக்கு பக்கத்தில் அந்த ஆறு ஓடும், ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஜோன் பக்கத்தில் அந்த ஆறு ஓடும். முன்னூத்தி பதினோரு ஆறு ஆறை பரிசோதனை பண்றாங்க. முன்னூத்தி பதினோரு ஆறு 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 பார்த்தீங்கன்னா இந்தியா முழு, மகாராஷ்டிரா நாற்பத்தொம்போது, மணிப்பூர் பன்னெண்டு, மேகாலயா பத்து, அந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஏழு ஆறு சோதனைக்கு போகுது. பவானி, காவேரி, பாலார், சர்பாங்கா, தாமிரபரணி, திருமணிமுத்தாறு, வசிஷ்ட நதி. மொத்த போன முன்னூத்தி பதினோரு நதியில எத்தனை நதிகள் பிரையாரிட்டி ஒன்? பிரையாரிட்டி ஒன்ல இந்திய அளவில் இருப்பது நான்கு நதிகள். அந்த நான்கு நதிகளும் தமிழ்நாட்டை சார்ந்தது. அடையார், கூவம், திருமணிமுத்தார், வசிஷ்ட நதி. நான்கு நதிகள் தான் இந்திய டாப்ல, அதுவும் நம்ம மாநிலத்தை சார்ந்ததாக இருக்குது. காரணம், நாம ஒரு பக்கம் இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்டா இருக்கிறோம். இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமா உருவாகி இருக்கிறோம். கடுமையான மக்களுடைய உழைப்பால் மிகப்பெரிய அளவுல நாம் அதை உருவாகி இருக்கிறோம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த நான்கு நதிகளும், அடையார் எடுத்துக்கங்க, உங்களுக்கு தெரியும் ஏன் வந்து B O D observed forty, priority class one. Cooum முன்னூத்தி நாற்பத்தஞ்சு, இந்தியாலேயே அதிகமா மோசமா இருக்கக்கூடிய நதியில நம்பர் ஒன் வந்து கூவம் முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு, திருமணிமுத்தாறு ஐம்பத்தாறு பிஓடி, வசிஷ்ட இருநூத்தி முப்பது. பட் இதெல்லாம் ப்ரையாரிட்டி ஒன்ல இருக்கு.
காரணம், தொழில்துறை வளர்ச்சிக்காக நம்முடைய நதிகளை காவு கொடுத்துருக்கோம். நதிகளை ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த பொல்யூட்டட் டிஸ்சார்ஜட்டை எஃப்ளூயண்ட்டை உள்ள அனுப்ப ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த நதி எப்படி இருந்துச்சு, ஆத்துக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் எவ்வளவு கோயில்கள் கட்டியிருக்கிறாங்க. அந்த கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு ஃபங்க்ஷனிங்கே நொய்யல் நதியை மையமாக. நொய்யல் நதியினுடைய கிளை நதிகளை பத்தி நான் பேசவே விரும்பலைங்க. கிளை நதிகள்லாம் காணாம போயிருச்சு. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்த தண்ணி இன்னைக்கு தண்ணி இல்லை. தாமிரபரணி ஒரே மாவட்டத்தில் உருவாகி ஒரே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாமிரபரணியாக இருந்தாலும் கூட one of India's most polluted ரிவரா மாறி இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கங்க ஐயா, தண்ணீரை பற்றி ஒரு பக்கம். இரண்டாவது சுற்றுச்சூழல் மாசுபடுறதை பத்தி, குறிப்பாக நம்முடைய காற்று அது எந்த அளவுக்கு மாசுபடுற இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் பேசியிருப்பாங்க. இன்னைக்கு வந்து சாதாரணமா நம்முடைய குழந்தைகள் எல்கேஜி யூகேஜி போறாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, எத்தனை நம்முடைய குழந்தைகளுக்கு இன்ஃபெக்ஷன் எவ்வளவு வீக், எல்லா வீட்லயும் எல்லா குழந்தைக்கும் இன்ஃபெக்ஷன். நம்ம சிம்பிளா எப்படி அதை முடிச்சு விட்டுறோம்? குழந்தைன்னு இருந்தா அப்படி இன்ஃபெக்ஷன் வரத்தாங்க செய்யும், ஸ்கூலுக்கு போனா இன்ஃபெக்ஷன் வரத்தாங்க செய்யும். அது சின்ன வயசுல இருக்கக்கூடிய குழந்தைங்க யாராச்சும் ஒரு குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கும், குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் வந்துருது. எல்லா வீட்லையும் நடக்கக்கூடிய பஞ்சாயத்து, என்னுடைய வீடு உட்பட. இன்னைக்கு எதற்கு இது அதிகமா இருக்குன்னு பாருங்க. நம்முடைய குழந்தை ஒரு ஸ்கூல் வேன்ல போறாங்க, குழந்தை, நான் பின்ன பெரியவங்களை பத்தியே பேசலைங்க, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, எந்த விதமான காத்தை சுவாசிக்கிறாங்க, காத்துல இருக்கக்கூடிய பார்ட்டிகுலேட் மேட்டர் பிஎம் என்ன யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய அபாக்கி இருக்கிறாங்க. தாமிரபரணி ஆற்றுக்கு இந்த ஆண்டு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு ஒரு நதியா சுத்தம் பண்ண வேண்டும் என்பது அரசனுடைய விருப்பம், களத்தில் இறங்கி இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நமாமி கங்கா ப்ராஜெக்ட் மாதிரி எடுத்து இந்தியாவுடைய பெரிய நதிகளை சுத்தப்படுத்துறதுக்கான முழு முயற்சி. இன்னொரு பக்கம் இந்தியா முழுவதும் மாசுபட்டிருக்கக்கூடிய நதிகளை மத்திய அரசு கை வைத்து சரி பண்ணணும் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. மாநில அரசு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள், சரி செய்யணும், சுற்றுச்சூழலை சரி பண்ணணும். ஏன்னா இந்த ஸ்பீச்சை பொறுத்த வரைக்கும் இது அரசியல் ஸ்பீச் இல்லைங்க. ஏன்னா அது அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வு இல்லை. இங்க வந்திருப்பவர்களும் அரசியல் சார்ந்தவர்கள் கிடையாது, அவங்கள நிபுணர்கள், அந்தந்த துறையில பெரிய நிபுணர்கள். இல்ல நீங்க வளர்ந்துட்டீங்க, கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன் நீங்க தான் பிரச்சனை, நாங்க வளர்ந்த பின்னாடி தான் குறைப்போம். அமெரிக்கா என்ன சொல்லாச்சு, ஆமாப்பா நாங்க வளர்ந்தோம், இருந்தும் நீ வளர்ந்துகிட்டு இருக்க, கொஞ்சமாச்சு குறை. வளர்கின்ற நாடுகள் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க குறைக்கிறோம்னா நீங்க டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் ஃபண்டு கொடுங்க, அந்த பணத்தை வச்சு நாங்க குறைச்சிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு நாடுகள் பேசும் பொழுது மோடி அவங்க இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க பாரிஸ்ல. இது வேலைக்காகாது. வளர்ந்த நாடுகள் ஒரு பக்கமும் வளர்கின்ற நாடுகள் ஒரு பக்கமும் சண்டை போட்டு கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வழுங்க வருங்கால தலைமுறை அதை யோசிக்காது. பிஜேபி இருந்தீங்களா, காங்கிரஸ் இருந்தீங்களா, தமிழ்நாட்டில் டிஎம்கே இருந்தீங்களா, ஏடிஎம்கே இருந்தீங்களா, பிஜேபி இருந்தீங்களான்னு இன்னும் பிறக்காத குழந்தைக்கு என்னங்க தெரியும்? இரண்டாயிரத்தி எழுபதுல வாழுகின்ற மனிதர்கள் இன்னும் பாதி பேர் பிறக்கவே இல்லை. அந்த பிறக்காத மனிதர்கள் இரண்டாயிரத்தி எழுபதுல நாம் செய்யக்கூடிய தவறுகள் பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு. அதனால இன்னைக்கு சமுதாயமாக நாம் சொல்லி இருக்கின்றோம், இரண்டாயிரத்தி எழுபதுல பாரத நாட்டை பொறுத்தவரை நெட்டு கார்பன் நியூட்ரல் அப்படின்னு நம்ம சொன்னதுக்கு அப்புறம் மிச்ச நாடுகள் யோசிக்கிறாங்க, முடியுமா? ஃபர்ஸ்ட் அமெரிக்கா கேட்டான், இந்தியானால முடியுமா? நாம் என்ன சொன்னோம், ஆமா நாங்க பண்றோம். எப்படி பண்றோம்? ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ் ஒன்று உருவாக்குறோம், ஐஎஸ்ஏ.
உலகத்துல இந்தியா தலைமையில உருவான ஒரு அலையன்ஸ் இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ். உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் ஒன்றாக இணைந்து சோலாரை ப்ரொமோட் பண்ணுங்க. இது ஒரு பக்கம். Nuclear energy, hydel energy, thermal எனர்ஜியை ஆடிட்டிங் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் பில்டிங்ல இதை பண்ணுங்க. மோடி அவர்கள் வீடு வீட்டுக்கு விளக்கு கொடுத்துருக்காங்க, எல்இடி பல்ப். இதன் மூலமா பவர் கன்சம்ஷனை வந்து குறைங்க. அதே நேரத்தில் இலுமிசன்ஸை ஜாஸ்தி பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நாம் அரசாக செய்கின்றோம், பொதுமக்களாக நாமளும் இணைஞ்சு பண்றோம். நாமளும் முடிஞ்ச அளவுக்கு அந்த பல்பை வாங்கி ஒரு சின்ன விஷயமா இருந்தோம். இது நாட்டினுடைய விஷயத்தை பற்றி. இரண்டு சதவீதம் நெல் மகசூல் இந்த ஆண்டு குறைந்திருக்கிறது. நமக்கும் பக்கத்து மாநிலத்திற்கும் சண்டை கால போய் பாருங்க, எல்லா ஐடி கம்பெனில டாப் பீப்புள் நம்முடைய தமிழ்நாட்டுக்காரங்க தான் இருக்காங்க. ட்ரெயின் எல்லாம் ஃபுல்லா போகும், பஸ் ஃபுல்லா போகும். மக்கள் இந்த எலெக்ஷன் அப்ப எல்லாரும் கேட்க, அதனால ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்கும் பொழுது நாங்க ஒரு பெரிய ஊர்ல பெரிய மண்ட பெரிய கல்யாணத்துக்கு போனா ஆயிரம் கார், ஆயிரம் கார்ல மொத்தமா எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு எண்ணி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு பேர் தான் மண்டபத்துக்குள்ள இருக்கிறாங்க. ஸோ ஒரு ஒருத்தரும் இண்டிவிஜுவலா ஒரு கார்ல வர்றாங்க. ஸோ அவர்களுக்கு இந்த நாட்டில் ஒரு சட்டத்தை போட்டு ஆர்டரை போட்டு, அதனால் இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தனி மனிதனாக நாம் உழைத்தால் மட்டும்தான் நம்முடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். இதான் நிதர்சனமான உண்மைங்க. புலி வருது புலி வருதுங்கிற மாதிரி இவர் வருவாங்க, அவங்க வருவாங்க, இந்த அரசு வருவாங்க, அந்த அரசு வருவாங்க. அரசு by nature can encourage, government by nature நம்ம கிட்ட பார்ட்டிசிபேட்டிவ் டெமோக்ரஸில நீங்கெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லாமோ தவிர அரசாக இணைந்து செய்வது ரொம்ப கடினமான ஒரு வேலை. பிரைம் மினிஸ்டர் அவர் முடிஞ்ச வரைக்கும் பிரதம மந்திரி அவர்கள் ஒரு தனி மனிதனை இன்ஸ்பயர் பண்ண பார்க்கிறார். ஸ்வச்ச பாரத் அவரே ஒரு சட்டையத்தான் யுனைடெட் நேஷன்ஸ்ல போய் பேசினார். Modi coat which was manufactured in Karur. நூறு சதவீதம் பிளாஸ்டிக் பாட்டிலினுடைய நூறு சதவீதம் அதை செஞ்சு கொடுத்தாங்க. ஆனா தமிழ்நாட்டு மீடியாவில் என்ன ஆகுது, அதை அப்படி போட்டாங்களா, அது இப்படி போட்டா, இப்படி ஆகி போயிருது. அதனால மெசேஜ் வந்து கீழே போறதில்லை. அது நான் ஆறு முறை போட்டிருக்கார் பிரதமர். இதுவரை ஆறு முறை அந்த அந்த பர்டிகுலர் பிரைவேட் கம்பெனி கரூர்ல இருந்து உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்ல இருந்து உருவாகக்கூடிய சட்டை செஞ்சு போட்டிருக்கார். ஒரு மெசேஜ் கொடுக்கிறார், பாருங்க பிரதம மந்திரியாக நான் இருக்கிறேன், நீங்களும் அதை என்கரேஜ் பண்ணுங்க. எனக்கு எத்தனையோ நிறுவனங்கள் போகும் பொழுது பிளாஸ்டிக்ல போடக்கூடிய டிஷர்ட் வந்திருக்கு, பிளாஸ்டிக் பாட்டில் இருந்து அந்த ஃபைபர் அதை கொஞ்சம் போடுங்க, குப்பை அள்ளுங்க, சுத்தமா வச்சுக்கங்க. அடுத்து பிரதமர் சொல்றார், எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் முடித்திருக்கின்றோம், ஒரு மாவட்டத்துல எழுபத்தி ஐந்து ஏரி குளத்தை சுத்தம் பண்ணுங்க அப்படிங்கிறார். செவன்டி ஃபைவ் ஆறு ஏரி குளத்தை எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் சுதந்திரத்திற்காக பண்ணுங்க. நூத்தி இருபது கோடி பேர்த்துல எண்பது கோடி பேர் ஒரு மரத்தை வச்சாங்கன்னா ஒரு மரம். எயிட்டி பிரதமர் லைஃப்னு சொல்றார். ஒரு வார்த்தை பாருங்க, லைஃப்னே ஒரு சிஸ்டம். பிரதமர் என்ன சொல்றார், யுனைடெட் நேஷன்ஸ்ல தான் இருப்போம். பிரதமர் சொல்றாரு, தேவையில்லாம லிஃப்டை பயன்படுத்தாதீங்க, அதுல கொஞ்சம் எனர்ஜியை கன்சர்வ் பண்ணுங்க, சைக்கிளை பயன்படுத்துங்க, உடல் ஆரோக்கியமும் கூட, அதே நேரத்துல உங்களுக்கு என்விரான்மெண்டல் லைஃப் ஸ்டைலும் கூட.
முடிஞ்ச வரைக்கும் ரீசைக்கிள்டு ப்ராடக்டை யூஸ் பண்ணுங்க. வாட்டர் பாட்டில் நீங்க கேரி பண்ணுங்க, பேக்கை கேரி பண்ணுங்க. அதுல ஒரு சூப்பர் மார்க்கெட் போறீங்க, கடைக்கு போறீங்க, அண்ணாச்சிட்ட போச்சிட்ட போறீங்க, ரோட்டோரத்தில் ஒரு கடையில மாம்பழம் வாங்குறீங்கன்னா அந்த பையில போட்டு எடுத்துட்டு வாங்க. Simple simple things, simple simple things. எல்லாவற்றையும் தாண்டி ஆடம்பரத்தை சொல்றார். எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் வாழுங்க. You want to buy an extra shirt. நமக்கு தெரியும், ஒரு ஒரு ஷர்ட் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்கன்னா அறுபதாயிரம் லிட்டர் தண்ணி ஒரு சட்டைக்கு வேணும். Sixty thousand litres minimum. அறுபதாயிரம் லிட்டர் தண்ணி போயிருக்கு அந்த சட்டைக்கு வரக்கூடிய பருத்தியிலிருந்து நூலை எடுத்து ஒரு சட்டை செய்யறதுக்கு. அப்ப எக்ஸ்ட்ரா ஒரு சட்டை உங்களுக்கு வேண்டுமா? யோசிங்க ஒரு நிமிஷம். பத்து சட்டை இருக்கு, பன்னெண்டு சட்டை இருக்கு, பதிமூணாவது ஒரு சட்டை வேணுமா? இல்ல பத்து சாரி இருக்கு, பதினோராவது சாரி வேணுமா? இதை லைஃப் அப்படிங்கிறார் பிரதமர். அதனால இந்த என்விரான்மெண்ட்ல சுற்றுச்சூழல்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றால் உங்கள் வாழ்க்கையை அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கங்க அப்படிங்கிற கான்செப்டை நாம உலகத்துல வச்சிருக்கோம். லைஃப் அப்படிங்கிறது இந்தியா யோகாக்கு பிறகு மிகப்பெரிய அளவுல உலக நாடுகள் முழுவதும் நாம் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். அதனால் அதிகமாக உங்க நேரத்தை எடுத்து விரும்பலைங்க. ஆறரை மணி இருக்கு, காலையிலிருந்து எல்லோரும் களைத்து போய் அமர்ந்திருக்கின்றீர்கள். அதனால் உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், அபாயகரமான நேரத்தில் இருக்கிறோம். One point five degree rise is a phenomenal change. உலகத்தினுடைய தன்மையை மாத்திருங்க, உலகத்தினுடைய தன்மையை மாறிடும். ஆவரேஜ் டெம்பரேச்சர் ப்ரீ இண்டஸ்ட்ரியல் எராக்கும் இன்னைக்கும் ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி உயர்ந்திருக்கு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை தன்மையை மாத்திரும். ஏசி இல்லாம நம்மளால இருக்க முடியல. இது எவ்வளவு பெரிய சைக்கிள் பாருங்க. சுற்றுச்சூழல் மாசுபட்டுருச்சு, சூடு அதிகமாயிருச்சு. சரி, ஏசியை போடுறான். ஏசியை போட்டீங்கன்னா குளோரோஃபுரோ கார்பன் இருக்கு, அது போய் ஓசோனை டேமேஜ் பண்ணுது. ஏசி அதிகமாக பயன்படுத்தணும், ஓசோனை டேமேஜ் பண்ணுது. ஓசோனை டேமேஜ் பண்ணுச்சுன்னா மறுபடியும் சுற்றுச்சூழல் பாதிப்பாகுது. இது யோசிச்சு பாருங்க எப்படின்னு. இது வந்து ஒரு சைக்கிளிக்கல் இதுக்குள்ள போக ஆரம்பிக்கிறோம். சுற்றுச்சூழல் கெட்டு போச்சு, அதுக்கு ஏசி வேணும். ஏசியை போட்டா சிஎஃப்சி வருது, அது போய் ஓசோனை கெடுக்கும். ஓசோன் கெட்டு போனால மறுபடியும் குளோபல் வார்மிங் அதிகமாகும். அன்னைக்கு ஒரு சைக்கிளிக்கல் ப்ராசஸ். அறக்கட்டளை ஆனைமலையில கிட்டத்தட்ட இரண்டு மூணு நிகழ்வு செல்வி விவேக் அவர்கள் ரொம்ப நாட்கள் அன்னைக்கு சொன்னாங்க. ஒரு இன்டர்வியூல பார்த்தேன், விவேக் ஐயா எப்பொழுதும் அவங்க கூடவே இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதாங்க ஐயா, எங்க கூடவும் எப்பவும் விவேக் ஐயா இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு இருக்கு. அதனால் எங்களுக்கு அவர் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அதனால் இங்க வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து நம்முடைய அன்பு சகோதரர்கள் நான்கு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நான்கு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். முதல் தீர்மானம், உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்து. அப்பிருந்து நம்முடைய பிரதமர் அவர்கள் அன்னையினுடைய பேரில் ஒரு மரத்தை நடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு பிரதமருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. எங்களுடைய அன்பான வேண்டுகோள், மரம் நடாதவங்க தயவு செஞ்சு ஒரு மரத்தை நடுங்க. அம்மாவுனுடைய நட்சத்திரத்தை அந்த மரத்துக்கு பேர் கொடுங்க. நீங்க மாற்று சமுதாய நண்பர்களா இருக்கிறீங்க, ஒரு இஸ்லாமிய சகோதரரா இருக்கிறீங்க, அல்லது நீங்க வந்து கிறிஸ்தவ சகோதரரா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய மதத்துக்கு உட்பட்டு என்ன இருக்கோ அம்மாவை நான் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் ஒரு பேர் கொடுங்க, ஒரு நட்சத்திரம் கொடுங்க, அம்மாவுடைய பேர் கொடுங்க.
ஞாபகம் இருக்கிற மாதிரி அந்த மரத்தை வந்து நீங்க பேணி காக்க வேண்டும். அதே போல சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியத்தை பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு அடைய பள்ளி அண்ட் கல்லூரியில் பயிலரங்கம் நடத்துவது மற்றும் குழுக்கள் அமைப்பது என தீர்மானிக்கப்பட்டது. அதை வந்து நம்முடைய கட்சி முன்னெடுத்துட்டு போவோம். அரசியல் கலக்காம ஒரு சமுதாய மாற்றத்திற்காக பாரதிய ஜனதா கட்சி பாடுபடும். ஆயிரம் நாட்களில் அரை கோடி மரக்கன்றுகள் நடுவது எனவும், நான் என்ன பனைமரத்துக்கு வரவே இல்லைங்க சார். பனைமரம் வந்து ரொம்ப ஒரு டிராஜிக் ஸ்டோரி. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒரு பெரிய டிராஜிக் ஸ்டோரினா பனைமரம். ஏன்னா இதை ஒரு ஐந்து நிமிடம் பேசி ஆகணும். காமராஜர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு காமராஜ் பிளான் அவரே கொண்டு வந்தார். அவரே ஆட்சியில் இல்லைனாரு. அவரே வந்து நான் அரசு நான் அரசியலில் வந்து கட்சி வேலை செய்கிறேன், சீஃப் மினிஸ்டரா இல்லைன்னு சொன்ன ஒரு உத்தம தலைவன். பதவியிலிருந்து வேண்டான்னு தூக்கி போட்டு போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு லட்சம் ஹெக்டர் குறைஞ்சிருக்கு. காமராஜர் ஐயா விட்டுட்டு போன விவசாய நிலமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தமிழகத்துல செய்யக்கூடிய விவசாய நிலமும் ஒரு லட்சம் ஹெக்டர் சுருங்கி இருக்கு, தண்ணி இல்லாதனால். இது ஒரு சின்ன உதாரணம். விவசாய நிலங்கள் ஆக்சுவலா பெருசாகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு மக்கள் தொகை என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்கள் தொகை என்ன? பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு மிக முக்கிய காரணமா பனை மரத்தை வச்சுக்கணும். இன்னைக்கு பனை மரத்தை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்பதில் எல்லோரும் உறுதியா இருக்கிறோம். அதுவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இன்னும் உறுதியா இருக்கு. பணங்கள்ல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கோம். விவசாயத்துக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக பட்டி தொட்டி எல்லாம் அந்த பனை விதையை போடணும், பனை மரத்து விதையை போடணும். ஒரு பத்து விதையை போய் விரிசினோம்னா ஒரு மூணு பரமணனாச்சும் அதில் முளைக்கும். அதை கண்டிப்பா நம்ம கொண்டு வர வேண்டும் என்று எல்லா இடத்திலும் பெரிய போராட்டத்தை நாம் எடுக்க வேண்டும். அதற்கு மிக முக்கியமாக ஆயிரம் நாட்களில் அரை கோடி பனைமரங்கள் மரக்கன்றுகள் நடுவது எனவும், தமிழ்நாட்டில் உள்ள மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளின் இருபுறமும் தன்னார்வலர்களை ஒருங்கிணைத்து விதைகள், குறிப்பாக பனை விதைகள் விதைப்பது மற்றும் மரக்கன்றுகள் நடுவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது ஒன்று. இன்னொரு விஷயம் உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், குறிப்பாக நேஷனல் ஹைவேல நேஷனல் ஹைவேக்கே ஒரு ஃபண்ட் இருக்கு. சென்டர்ல மரத்தை மெயின்டைன் பண்ணி அதை மெயின்டைன் பண்றதுக்கான பணம் சிஆர்எஃப் ரோடு ஃபண்ட்ல வச்சிருக்கிறாங்க. அதையும் கூட நாம சில தன்னார்வ நண்பர்கள்ட்ட சொல்லி அவங்கள அப்ளை பண்ண சொல்லி நேஷனல் ஹைவே நாம் கட்டும் பொழுது மத்திய அரசு சென்டர்ல மரத்தை வச்சு அந்த மரத்தை கூண்டு போட்டு தண்ணி ஊற்றி பாதுகாக்கிறதுக்கு ஒரு சிங்கிள் கான்ட்ராக்டா அவங்க எடுக்கலாம். அதையும் நீங்க பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு அறிவுரையாக சொல்லி அதை கொண்டு வரணும். அடுத்து சொல்லியிருக்கீங்க, தொழிற்சாலைகள் மற்றும் சிறு குறு நிறுவனங்களில் உற்பத்தியாகும் கழிவு நீரானது நீர்நிலைகளில் கலந்து சுற்றுச்சூழலை மாசு ஏற்படுத்தாத வண்ணம் உற்சாகத்தோட போங்க சார், ஒரு உத்வேகத்தோட போங்க. நாம் செய்ய வேண்டிய பணி இது, எலெக்ஷனு ஓட்டு எதுவும் சம்மந்தம் இல்லை சார். மக்களுக்காக நாம் அதை செய்யணும். ஏன்னா நம்மெல்லாம் மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஒரு கட்சியை சார்ந்து இருக்கிறோம். அதனால் நீங்கள் இதை பெரிய ஒரு உற்சாகத்தோடு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.